வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது கனேடியன் ஜாப்ஸ் தமிழ் யூடியூப் தளம். இன்றைய நாளுக்கான கனேடியன் வேகன்சி இலக்கம் ஒன்பதுடன் இணைந்திருக்கின்றோம். ஒன்பதாவது வேகன்சி என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு கட்டுமான பெயிண்டிங் சூப்பர்வைசருக்கான வேகன்சி கொங்கோர்ட் ஒன்டாரியோ ஒன்டாரியோவிலே தான் இருக்கின்றது. ஒரு மணித்தியாலத்திற்கு நாற்பது புள்ளி எட்டு எட்டு டாலர் சலரியாக வழங்கப்படும். வாரத்திற்கு நாற்பது மணி நேர வேலை, பெர்மனன்ட் ஃபுல் டைம் ஒர்க். ஆங்கில அறிவு அவசியமானதாக இருக்கின்றது. உயர்நிலை பள்ளி சான்றிதழ் அவசியம். ஏழு தொடக்கம் ஒரு வருட எக்ஸ்பீரியன்ஸ் இருக்க வேண்டும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகின்றது. வேறு வேறு ரூல்ஸும் இருக்குது. அதையெல்லாம் வந்து வாட்ஸ்அப் குரூப்பில் அப்டேட் பண்றேன். மூன்று தொடக்கம் நாலு பேரை நீங்க மேற்பார்வை செய்ய வேண்டியதாக இருக்கும். உங்களுக்கு கிரிமினல் ரெக்கார்ட் எதுவுமே இருக்கக்கூடாது என்று சொல்லி எதிர்பார்க்கிறாங்க. அதை பற்றி குற்ற பின்னணி சரிபார்ப்பு செய்வார்கள். நம்பகத்தன்மையான ஒரு டீம் பிளேயரான ஒருவராக இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. கனடாவிலே உங்களுக்கு ஒர்க் பெர்மிட் இல்லை அப்படின்னு சொன்னா, வேலை அனுமதி இல்லை என்று சொன்னா அப்ளை பண்ண வேண்டாம் என்று சொல்லியிருக்கிறாங்க. ஜேஜுஎன்ஏ சிடிஏஎக்ஸ் இரண்டாயிரத்தி பதினைந்து அட் யாஹூ டாட் சிஏ எனப்படுகின்ற இமெயில் அட்ரஸ் ஊடாக இந்த வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். வார மாதம் இருபத்தி ஏழாம் தேதிக்கு முன்பதாக அப்ளை பண்ணிக்கொள்ளுங்கள். அடுத்த ஒரு வேகன்சி என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு பெயிண்டருக்கான வேகன்சியும் இருக்கின்றது. ஸோ அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே போல வாட்ஸ்அப் குரூப்பிலும் இணைந்திருங்கள். அடுத்த வீடியோவில் அதை பற்றி நாங்கள் பார்க்கலாம்.